வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. அதாவது இந்த வரலாற்றை திருப்பி போற்றக்கூடாது. எந்த இது உண்மையாக ஒரு உண்மை நிகழ்ச்சியை நம்ம தழுவி எடுக்கிறோம்னா அந்த வரலாற்று பிழைகள் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இப்போ நம்ம சுதா கங்காரா பராசக்தி படம், அதில் நம்ம சிவகார்த்திகேயன், நம்ம மோகன் ராஜா அவருடைய தம்பி ஜெயம் ரவி, இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க, முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறாங்க. அதில் நம்ம கேள்விப்பட்ட வரையில் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து இந்தி போராட்ட ஆதிக்க இந்தி போராட்ட எதிர்ப்பு, அதை தீக்குளிச்சு இறந்த ராஜேந்திரன் அவருடைய கதையைத்தான் இவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது நமக்கு கிடச்சிருக்கு. அதுதான் உண்மையாகவும் இருக்கக்கூடும். ஏன்னா இது ஆன்டி இந்தி எஜிடேஷனை மையமாக வைத்து எடுக்கப்படக்கூடிய படம். இதில் நம்ம முதல்ல சூர்யா நடிக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் சூர்யாவுக்கும் சுதா கொங்காராவுக்கும் ஏதோ இடையில் ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னு இப்போ நம்ம போய் அதை உள்ளே நுழைஞ்சு பார்க்கும்போது என்னென்னா, இந்த கதை இருக்கு இல்லையா, இது வந்து ராமசாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய புத்தகம், அந்த புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதையாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் அந்த இந்தி எதிர்ப்பை கொச்சைப்படுத்தும் வகையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா படம் தமிழ்நாட்டில் ஓடாது. இது ஒரு எச்சரிக்கை. ஆனால் படம் எடுக்கிறவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள்ங்கும் போத ஒரு நிம்மதி. ஏன்னா அந்த நேரத்தில் இந்தி எதிர்ப்பு வந்து மதுரையிலேருந்து தான் கிளம்புது. மதுரையிலேருந்து, ஏன்னா அப்போ மதுரையில் வந்து கலெக்டராக இருந்தவர் TN Seshan. அவருக்கு வந்து பக்தவச்சலம் சொல்கிறாரு, இந்த அங்கே மதுரையில் பத்திக்கிட்டு எரியுது மாணவர்களுடைய போராட்டம், எல்லா காலேஜும் மூடிட்டாங்க, எல்லா மாணவர்களும் ஒன்று சேர்ந்துட்டு ஊர்வலமாக போய்கிட்டு இருக்காங்கன்னு செய்தி வந்தவுடனே இதை நீங்கள் கடுமையாக அடக்கணும், துப்பாக்கியால் சுட்டால் கூட பரவாயில்லை அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு அட்ராசிட்டி ஆரம்பமாச்சு, போலீஸினுடைய அட்ராசிட்டி. அப்போ தான் மாணவர்கள் வந்து அடித்து நொறுக்கப்பட்டார்கள். அந்த ஹாஸ்டலுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா செவத்தில், அந்த ஹாஸ்டல் செவத்துலாம் இரத்த கரைகள். அப்போ நான் வந்து மதுரையில் ரிப்போர்ட்டராக இருக்கேன், தமிழ்நாடு ரிப்போர்ட்டராக இருக்கேன். அப்போ அந்த ஹாஸ்டலுக்குள்ளே நுழைஞ்சு பார்க்குறோம் நாங்கள்லாம். பார்க்கும்போது ரத்தம் திட்டு திட்டாக இருக்கிறது. அதே மாதிரி மெடிக்கல் காலேஜிலையும், மதுரை மெடிக்கல் காலேஜிலையும், மதுரை அமெரிக்கன் காலேஜிலையும், மதுரை கல்லூரியிலும் இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு போராட்டத்தை சிதைச்சாங்க, மோசமான வழிகளில் சிதைச்சாங்க.
மாணவர்கள் ஊர்வலம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஆஃபீஸிலேருந்து தான் ஒரு வீரையான ஒரு பேச்சாளர் வந்து வெட்டினார் மாணவர்களை. அப்போ தான் அந்த போராட்டமே கிளம்புது, தமிழ்நாடு பூரா வெடிக்குது. இதுக்கு பத்தாக்குறைக்கு அந்த சிஎம் பக்தவச்சலத்தினுடைய அறிக்கையை வந்து யாருமே மற்ற மாவட்டங்களில் உள்ள கலெக்டர்கள் அவ்வளோ பெருசாக எடுத்துக்கல, இவர் தான் பெருசாக எடுத்துக்கிட்டார். நம்ம டிஎன் சேஷன் தான் பெருசாக எடுத்துக்கிட்டார். அதனால தான் அவர் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அவருக்கு பதவி இல்லை, லீவில் போங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு நண்பருடைய வீட்டில் போய் அங்கே இருந்தார். அதுக்கப்புறம் டெல்லிக்கு மாற்றி போயிட்டார். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருந்தார். அப்புறம் அங்கேயும் ஒரு முரண்பட்டு அப்படி இது போனார். இதெல்லாம் நீங்கள் சொல்ல போகிறதில்ல. ஆனால் அந்த ராஜேந்திரனுடைய சிலை சிதம்பரத்தில் திறந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அப்போ வந்து முதல்வராக இருந்தவர் இது ஐயா கருணாநிதி தான் இருந்தார், கலைஞர் கருணாநிதி தான் இருந்தார். அவர் தான் அந்த சிலையை திறந்து வச்சார். மதியழகன் வந்து தலைமை ஏற்றதாக எனக்கு ஞாபகம். அப்போ அந்த போராட்டத்தில் பே சீனிவாசன், காளிமுத்து, ஜீவா கலைமணி, நம்ம ராஜா முகமது, இந்த மாதிரி மாணவர்கள் முக்கியமாக பங்கெடுத்துக்கிட்டது. அப்போ தான் மாணவர்கள் பங்கெடுத்துக்கிட்டோன்னா அவங்கள அப்புறம் காலேஜை விட்டு விரட்டணும் அப்படின்னு பக்தவசல சொல்லும்போது தலைவர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் தலையிட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்தை சீரழிச்சிடாத, அந்த மாதிரிலாம் பண்ணிடாத அப்படின்னாரு. அதாவது இந்து திணிப்புக்கு எதிராக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. காங்கிரஸ் கட்சி தான் இருந்தாலும் அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக இருந்தவர் காமராஜர். சி சுப்பிரமணியமும் ஓவி அழகேசனும் பதவியை விட்டு விலகுனாங்க. இதெல்லாம் சரித்திரங்க. இதெல்லாம் நீங்கள் கொண்டாடுறீங்களோ கொண்டாடலையோ அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த கருத்து வேறுபாடு காரணமாக தான் வெளியே போனார், இந்த படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ அதில் என்ன வரலாற்று பிறழ்வு இருக்குங்கிறது தெரியல. ஏற்கனவே சுதா கொங்கரா மேலே ஒரு குற்றச்சாட்டு உண்டு. ஒரு பார்ப்பனரை நீங்கள் காட்டக்கூடாதுங்கிறதுக்காக திராவிடைய அப்படி சாத்தியெல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு வரலாற்று பிறழ்வு பண்ணியிருக்கீங்க, அதுலேயும் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த படத்துல அந்த குற்றச்சாட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அடுத்து விடாமுயற்சி, இந்த 4 மறுநாள் படம் பிரமாதமாக புக்கிங் ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள் வந்து இந்த படம் குப்பை, நல்லா இருக்காது, ஓன்னு போச்சு, என்னமோ படம் பார்த்துட்டு வந்தவங்க மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சொல்கிறேன், அவங்களுடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் அஜித் ரசிகர்கள் சூப்பராக போகுது அப்படிங்கிறாங்க. 24 மணி நேரத்தில் 46,000 டிக்கெட் விற்று ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்கு விடாமுயற்சி. அதாவது நம்ம இவர் நம்ம அஜித் இருக்கார்ல, ஒரு நல்ல மனிதர். நீங்கள் அவர் அந்த நல்ல மனிதரை பற்றி நீங்கள் பேசணும். அந்த நல்ல மனிதருக்குள்ளே ஒரு ரணம் இருக்குது தெரியுமா? மனசுக்குள்ளே ரணம் இருக்குது. அந்த ரணத்தை மறைப்பதற்காகத்தான் இந்த ஸ்போர்ட்ஸ் காரில் போய் ஈடுபட்டு அந்த இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் கவனம் செலுத்திக்கிட்டு வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த துன்பத்தை மறைத்து கொண்டிருக்கிறார், வென்று விழுங்கி கொண்டிருக்கிறாருங்கிறத சொல்கிறேன். அதை மறந்துடாதீங்க. அதுக்கு பிற்பாடு அவரே சொல்லுவார். அஜித் காலகட்டம் ஒரு காலம் வரும் இல்லையா, சொல்கிறதுக்கும் உண்மையை சொல்ல ஒரு காலம் வரும்ல, அப்போ அவர் சொல்லுவார். சரி, அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றிய ஒரு தவறான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க அந்த விஜய் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும். என்னன்னே தெரியல. பாத்தியா உன்னை கழட்டி விட்டார்ல சிம்பு அப்படின்னு சிம்புவை தூண்டி விட பார்க்குறாங்க. ஆனால் சிம்புவும் டி ராஜேந்தருடைய ஃபேமிலியும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு கடமைப்பட்டு இருக்குது. அது சிம்பு தெரியும், சிம்புக்கு தெரியும். சிம்பு ஒரு காலகட்டத்தில் அதை அவரும் சொல்லுவார். நாங்கள் ஏன் அவருக்கு கடமைப்பட்டிருக்கோங்கிறத அவரும் சொல்லுவார். இந்த படம் இவர் சிம்புவை வச்சு ஒரு எடுக்கிற படத்தில் கொஞ்சம் பொருளாதாரம் அதிகமாச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து அமரன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அமரனுடைய பொருட்செலவு அதிகமாயிருச்சு. ஆகவே இதுலேயும் இப்போ அதிக பொருட்செலவு பண்ணோம்னா அது அமரன் தடைப்படும். ஆகவே இதை அப்படியே நிப்பாட்டி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் வேணான்னு சொல்லி விட்டாங்க. நல்ல முறையில் தான் சொல்லி விட்டாங்க. ஆனால் அதற்கான ஊதியங்கள் இதெல்லாம் கொடுத்தாங்க. ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல்லேருந்து சிம்புவுக்கும் கொடுத்தாங்க, மற்றவர்களுக்கும் கொடுத்தாங்க. சும்மா வெறுங்கையோடு அனுப்பல. அந்த பண்பு வந்து கமல்ஹாசனுக்கு கிடையாது. அதை நான் உறுதியாக சொல்கிறேன். அடுத்து இவங்க என்ன சொல்கிறாங்க, தேசிங்கு பெரியசாமி கதையை தானே அவர் எடுக்கிற மாதிரி இருந்தது. அதை எடுக்காமல் அந்த தேசிங்கு பெரியசாமி டைரக்டர் அவருடைய வாழ்க்கையும் பாழாக்கியாச்சு, சிம்புவுடைய வாழ்க்கையும் பாழாக்கிட்டார்ல கமல் அப்படின்னு ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு. அடுக்காது, கடவுளுக்கே அடுக்காது. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, சிம்பு அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அவருடைய சொந்த படமாக இதை தயார் பண்ணுறாரு, ஆட்மேன் ஃபிலிம்ஸ். இந்த ஆட்மேன் ஃபிலிம்ஸ் இவருடைய சொந்த படம். சிம்பு சினியார்ட்ஸுங்கிறது டி ராஜேந்தருடைய சொந்த கம்பெனி. இவர் இந்த இதில் எடுக்கிறாரு. எடுத்து நம்ம கமல் சார்ட்டி பேசி எல்லாம் பரஸ்பரம் பேசி எல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது தெரியாமல் சிலர் தூண்டி விடுறாங்க. சில யூடியூபர்ஸ் நம்ம ஏன் சொல்லலாம், பொதுவழி ஊடகங்களில் சில பேர் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சில பேர் இரையாகிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் சொல்லி தயவு செய்து யார் மீதும் எந்த நடிகர் மீதும் பழி போடாதீங்க, அபாண்டம் சொல்லாதீங்க, வீண் பழி சுமத்தாதீங்க, விளங்காமல் போயிடுவீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய சாபம். சரி, உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த சித்தர் வழிபாடுகள் எல்லாம் ரொம்ப நம்பிக்கை உள்ளவர் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா? சித்தர் வழிபாடுகளில் நம்பிக்கை இல்லை, அது அவர் நம்பிக்கை, அந்த வழிபாடுகளில் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் சித்தர் சொன்ன சில சங்கதிகளில் அவருக்கு உடன்பாடு உண்டு. ஏன் சித்தர்கள் சொன்னதை தானே பெரியாரும் சொல்கிறாரு, பெரியாரும் சொல்கிறது. ஆகவே அவரே நம்ம சித்தர்னு சொல்லலாம், பெரியாரையும் ஒரு சித்தர்னு சொல்லலாம். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சொன்னது சித்தர் தானே சொன்னார், அதைத்தானே பெரியார்னு சொல்கிறாரு. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில், அதை பெரியார் அதைத்தானே சொல்கிறாரு. அதுக்கடுத்து இன்னொன்று கொஞ்சம் கடுமையாக சொன்னாங்க பெரியார், இது சித்தர்கள் சொன்னாங்க, மந்திரங்கள் ஜபிக்கிறோம், அப்படி ஜபிக்கிறோம், இப்படி ஜபிக்கிறோம், அதனால் எல்லாம் புனிதமானது அப்படி இப்படிங்கிற நாக்கு எச்சி, அது எப்படி எச்சில் பட்டு தானே உன்னுடைய மந்திரமே வெளியே வருது, அந்த எச்சில் தீண்டத்தகாது அப்படின்னு சொல்லி சில சமூகத்தையே தீண்டி வைக்கிறீங்களா, தள்ளி வைக்கிறீங்களா மடையர்களே அப்படின்னு சித்தர்கள் அப்போவே பாடினாங்க. அதைத்தான் உலகநாயகன் கமல்ஹாசனும் சொல்கிறார். ஆக சித்தர்கள் மீது கமல்ஹாசனுக்கு நம்பிக்கை உண்டு. இன்னொரு செய்தி, அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார், நாம ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்னு தான் சொல்கிறோம். மற்ற நடிகர்களையும் நம்ம தரந்தாழ்ந்து பேசுறது இல்லைங்க. இந்த தரந்தாழ்ந்து பேசுகிற ரசிகர்களுக்கு குற்றம், குட்டி சொல்கிறான். சில பேர் குட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். சில ஊடக நண்பர்களும் அவங்களுக்கு இது ஜால்ரா ஜால்ரா போட்டு என்னமோ அவங்க ஏற்றி விட்டால் தான் இது என்னமோ போய் புகழ் சேர்ற மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம அது இல்லை. இப்போ லோகேஷ் கனகராஜ் இருக்கார் இல்லையா, டைரக்டர், விக்ரம் படம் கொடுத்தவர். பிரமாதமாக அவருக்கு நான் வடநாட்டில் ஒரு பெரிய பேர் இருக்குது. டைரக்டர்கள் மத்தியில், பட தயாரிப்பாளர்கள் மத்தியில் பேர் இருக்குது. சிறந்த முறையில் படம் எடுக்கக்கூடியவர், சிறந்த முறையில் காட்சிகளை அமைக்கக்கூடியவர், சிறந்த முறையில் பின்னணி இசைகளை கோர்க்க சொல்கிறவர், சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து அதை முறையாக கொண்டு செல்வதில் வல்லவர் அப்படிங்கிற பேர் லோகேஷ் கனகராஜுக்கு இருக்குது. அவர் இப்போ வந்து கூலிங்கிற படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த கூலி படத்தில் நடித்து கொண்டு இருப்பது நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த படத்தை அங்கே நார்த்தில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது அங்கே உள்ள அனலிஸ்ட்டு அந்த சமன் செய்து பார்க்கிறார்கள்ல, ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் என்ன வித்தியாசம், இது அந்த அளவுக்கு சேருமா, சாதனை செய்யுமா அப்படின்னு இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்கல்ல, ஆய்வு பண்ணுறாங்கல்ல, அவங்கள ஒரு பிரிவு என்ன சொல்கிறாங்க, இந்த படம் என்னதான் செஞ்சாலும் 600 கோடி உலக வசூலை தாண்டாது.
கூலி. ஆனால் இங்கே உள்ள நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 1000 கோடியை தாண்டும் அப்படிங்கிறாங்க. இங்கே உள்ள ரஜினி நண்பர்கள் சொல்கிறாங்க. அங்கே வட இந்தியாவில் உள்ள சொல்கிறவங்க சொல்கிறாங்க 600 கோடியை தாண்டாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வார் 2 அப்படின்னு ஒரு படம் வருது. ஹிருத்திக் ரோஷன் நடிச்சிருக்காரு, நம்ம என்டிஆர் நடிக்கிறாரு. இந்த ரெண்டு பேரும் நடிச்சுக்கின்ற பெரிய படம். கிருத்திக் ரோஷனுக்கு வந்து நார்த்தில் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. என்டிஆருக்கு ஆந்திராவில் மற்ற இடங்களெல்லாம் மார்க்கெட் இருக்குது. ஆக வடநாட்டில் ரஜினியினுடைய ஃபாலோவர்ஸு குறைவு. உண்மைதானே? கிருத்திக் ரோஷனோட அவங்களுக்கு கம்மியாக தானே இருக்குது. அப்போ அந்த கிருத்திக் ரோஷனுடைய இதுதான் போகும், அதிகமாக போகும். பெரிய மார்க்கெட்டு, ஹிந்தி மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட்டு. கூடவே கர்நாடகம் இந்த இதெல்லாம் இருக்குது. கிருத்திக் ரோஷனுக்கு அங்கெல்லாம் நண்பர்கள் ரசிகர்கள் இருக்காங்க, ஆந்திராவிலையும் இருக்காங்க, ஆந்திராவில் என்டிஆருக்கும் இருக்காங்க. ஆகவே அந்த படம் 1500 கோடியை தாண்டும் வார் 2 அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சண்டையில் நம்ம யார் பக்கமும் இல்லை, அவங்க கருத்தை சொல்கிறோம், இவங்க 1500 கோடி நாங்கள் தாண்டுவோம், கூலி தாண்டுவோங்கிற அந்த கருத்தையும் சொல்கிறோம். ஆகவே இதில் நாங்கள் யாருக்கும் சார்ந்து பேசலை அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, தயவுசெய்து அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப குறைவாக இருக்குது இப்போ சப்ஸ்கிரிப்ஷன். கொஞ்சம் தயவு உதவி பண்ணுங்கள். இதில் என்ன உதவி பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னேறுவோம், அவ்வளோதானே. உங்கள் நீங்கள் தூக்கி விட்ட மாதிரி இருக்கும்ல, உயர்த்தி விட்ட மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் உயர்த்தி விடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.